வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே நாலு கிணறு, நாலு போரு, நாலு சர்வீஸு, கார் பார்க்கிங்கோட வித் பங்களா எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்க்காலும் பக்கத்துலேயே இருக்குங்க. வாய்க்கால் பாசனத்தோடு இந்த பூமி இருக்குது. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது மாதிரியான லோ பட்ஜெட் இடங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா இது மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் காலி இடங்கள் வேணும்னாலும் நம்மளோட சேனலில் போட்டுருக்கோம். அது போகவே பார்த்திங்கன்னா வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் இருக்குது, போய் பாருங்கள் நண்பர்களே. அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அது போக இந்த வீடியோட கடைசியிலையும் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோட கடைசியில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு பூமி தாங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தோட்டத்துலேயே பார்த்திங்கன்னா பங்களா வீடும் இருக்குது. கார் ஷெட்டோடு உங்களுக்கு இந்த பங்களா வீடு இருக்குதுங்க. அது போக இதில் நாலு போரு, நாலு கிணறு, நாலு ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்கு. நல்ல வருமானம் வந்திருக்கு. தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது போக பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனமும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உட்காந்து பேசுகிறப்ப மொத்தமாக வாங்கினா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமை அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து தேவதானப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலே கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு பூமிங்க. மொத்தமாக உங்களுக்கு நூற்றி பத்து ஏக்கர் இருக்குது. இந்த நூற்றி பத்து ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. வித்து பங்களாவோடு உங்களுக்கு இருக்குது. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனமும் இருக்குது. அது போக நாலு போர் இருக்குதுங்க. நாலு கிணறு, தண்ணி வற்றாத கிணறு இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. இது எல்லாமே இந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், வருமானம் வந்துட்டு இருக்கும். தோட்டத்தில் இருந்துட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. தேவதானப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வருது. தேவதானப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலே கிலோமீட்டரில் நீங்கள் இந்த தோட்டத்தை அடைஞ்சிடலாம். மொத்தமாக நூற்றி பத்து ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவில் கடைசியிலே நம்பரும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. மொத்தமாக நூற்றி பத்து ஏக்கர் இருக்குதுங்க. ஒட்டுக்கா வாங்குறப்ப உட்காந்து பேசினா இன்னும் விலை அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைனா பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பர் கீழே கொடுக்குறேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.